வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தாங்க. யாழ்ப்பாணத்தில் மறவன் குளம் இந்த ஊர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஊர். நாங்கள் இந்த ஊருக்கு எவ்வளோ த்ரில்லிங்காக வந்துட்டு பார்த்துட்டு வாங்க. நல்லா சூப்பர் தார் ரோடுப்பா.
பைபாஸில் போகிற மாதிரி போயிடுமா?
ஏப்பா இவ்வளோ வேகமாக போகிறீங்க?
கடலுக்குள்ளே போயிடாதீங்க.
என்னைய ஓட சொன்னா உருட்டுற?
டிராஃபிக்கில் அப்படித்தான் தம்பி போகணும்.
கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
ஐயோ இல்லை சொல்ல மாதிரி கடல்ல கொண்டு நிப்பாட்டி வண்டிய. இரு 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 இரு. ஐயோ ஐயோ சாங்க உண்மையிலே கடல்ல விட்டுருவாரு போல இருக்கு. அத்தி நல்ல வேளை ஆஃப் பண்ணிட்டார் வண்டியா. தள்ளிடும் தள்ளிடும் தள்ளுங்க.
போவோமா?
அடிங்கொய்யால டம்சா கண்ணா, ஒரு மனுஷனை சாவடிக்க பார்த்துட்டு மறுபடியும் புறப்படலாமா நான் கேட்கிறேன்.
இல்லை பிடிச்சிட்டு அடிக்கிறேன் சார். போங்க போங்க முன்னாடி போங்க.
பொறுமையா ஃபுல்லாக மணல் அப்படியே ஒரு பக்கமாக இழுத்துருது.
பொறுமையா ரைட்டு போகக்கூடாது.
அப்பாவும் வண்டி ஓட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் நம்மளுக்காக வேண்டியா வந்திருக்காரு.
வந்தார் பாவம். நல்ல சகதி இந்த பக்கம், இந்த பக்கம் கடல்.
வாங்க லெஃப்ட்ல.
மெதுவாக அப்படியே போயிடுங்க.
இல்ல லெஃப்ட்லயே மண் இருக்குது. இவ்வளோ ரிஸ்க்கு மக்களுக்காக தான் எடுத்துட்டு இருக்கோம். மக்கள் பார்த்து ஆதரவு கொடுங்க.
ஆமாம், கடலுக்குள்ளெல்லாம் வண்டி ஓட்டிட்டு வரோம். ராமேஸ்வரம் வந்துச்சு பாருங்க. இங்கே கடல் வழியாக ராமேஸ்வரம் கூட்டு போகலான்னு பார்த்தீங்களா?
ஏன்டா இந்தியால இருந்து
இது எல்லாம் ஆட்டோவா இல்லை போட்டா? கடலுக்குள்ள ஓட்டிட்டு இருக்காரு. அப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. நல்ல வடிவா ஓட்டு வருவாங்க.
அவரே ஓடிடுவாரு, ஆட்டோவோட ஓடிடுவாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமேஸ்வரம் ரொம்ப பக்கம். அதனால தான் நீங்கள் ஏன்டா இந்தியாவிலேருந்து இங்கே வந்து வெயிலில் கஷ்டப்படுறீங்க, எப்படியும் உங்களை கூப்பிட்டு போய் ராமேஸ்வரம் விட்டுறேன்னாரு. நம்மால் பாருங்க ஆட்டோவை எடுத்தே ஓடிட்டாரு.
பாருங்க, இந்த கிராமத்தில் வீட்டுகளுக்கான வேலிகளே வந்து பார்த்தீங்கன்னா பனைமட்டையிலே தான் அமைச்சிருக்காங்க. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கும் போதே அந்த பனம்பழத்தோட வாசனை நம்மளை அப்படி சுண்டி இழுக்குது. ஃபுல்லாகவே இந்த கடலோர பகுதி பனை மரத்தாலும் தென்னை மரத்தாலும் அமைஞ்சிருக்கிறது. ஒரு அழகான இயற்கையான இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம கலைஞர் டிவியோட ரசிகர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இவர் தான் இன்றைக்கி நம்மளை வரவேற்றார். இவர் வீட்டு பின்னாடி அழகான பனைமரம் ஒரு அட்டகாசமாக சூப்பரான வளைஞ்சிருக்கு. வித்தியாசமாக இருக்குது அந்த பனைமரம் பார்க்கவே. அந்த இடத்துல தான் சமைக்க போகிறோம். அப்படியே அந்த பனைமரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அலைகளே இல்லாத கடல், அவ்வளோ நிசத்தனமான ஒரு அமைதி, ஆள் நடமாட்டம் இல்லாத கடல். இந்த இடத்துல தான் இன்றைக்கி நம்மளோட சமையலே சமைக்க சுவைக்க.
நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா, பட்டம் போல பறந்து வா, பம்பரமா சுத்தி வா.
ஆ சூப்பர்.
நூத்தியமா ரூத்தே அருமா ரூத்தே ரூத்தே அரிசி மாவு முழுந்து மாவு கடிந்து ரூத்தே ரூத்தே.
Thank you.
இது வரைக்கும் நாங்கள் எப்படி எங்கள் பயணத்தை இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ரீச் ஆனோன்னு பார்த்துருப்பீங்க. இதோட சேர்ந்து இலங்கையோட அழகான இடங்களையும் பார்த்துருப்பீங்க. இப்போ சமையலுக்குள்ளே போகலாமா?
அந்த சமையலை சமைக்கிறதுக்கு தான் நம்ம யாழ்ப்பாணத்தை பாட்டி கூப்பிட்டு வந்திருக்கோம். பாட்டி வணக்கம், உங்கள் பேர் என்ன?
எனது பெயர் சிவராசா சுப்புலட்சுமி. நான் இந்த மறவன்புலோ யாழ் மாவட்டத்திலே இந்த அழகான மறவன்புலோ கிராமத்திலே ஏ இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிராம சேவாளர் பிரிவிலே நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேல் வசித்து வருகின்றேன்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்றைக்கி நம்ம சுப்புலட்சுமி அம்மா செஞ்சு கொடுக்குற புட்டும் மீன் குழம்பும் கேட்கவே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்களா? அம்மா தமிழ் மாதிரியே மீன் குழம்பும் புட்டும் அவ்வளோ சுவையாக வரப்போகுது. கரெக்டு தானம்மா?
ஓ
ம் சொல்லுங்கம்மா, இன்றைக்கி என்ன மாதிரி மீன் குழம்பு எங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறீங்க, என்ன மாதிரி புட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறீங்க?
சிறையா மீனில் நாங்கள் ஒரு யாழ்ப்பாணத்து முறைப்படி மீன் குழம்பை வைக்கலாம் என ஆலோசிக்கிறேன். அதோட அரிசி மாவில் தனியாக புட்டு.
ம்
இந்த புட்டு இந்த மீன் குழம்புலாம் நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்ருக்கீங்க? நீங்கள் யாருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க?
நான் பிறந்து அஞ்சு வயது தொடக்கம் புட்டு மீன் குழம்பு எல்லாம் தொடர்ந்து இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வரை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். எனது பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இனத்தவர்கள், மாமி மச்சாள் என்று எல்லோருக்கும் எனக்கு தெரிந்த இந்த சமையலை செய்து கொடுத்து பழகி இருக்கிறேன். எல்லோரும் இங்கே புட்டு மீன் குழம்பு இடியாப்பம் அரிசி மாவில் செய்கின்றது. நாங்கள் இது விவசாய கிராமம். எங்களுடைய நெல்லிலே எடுக்கப்படுகின்ற அரிசியை இந்த மில்லிலே அரைத்து அதை புட்டு இடியப்பமாக கூடுதலாக புட்டு இடியப்பம் சமைக்கிறது எங்களுடைய யாழ்ப்பாணத்து வழக்கமாக இருக்கிறது.
பாட்டி வந்து சமையலில் மட்டும் ஃபேமஸ் இல்லை, ஆனால் யாழ்ப்பாணத்து பாரம்பரிய பாட்டுகளும் பாட்டிக்கிட்ட ரொம்ப ஃபேமஸ்னு கேள்விப்பட்டேன். நம்மளுக்காகவும் மக்களுக்காகவும் எம்எஸ் சுப்புலட்சுமி பாட்டி அவங்க பாடி காட்ட போகிறாங்க ஒரு அழகான பாடலை.
நீங்கள் எம்எஸ் சுப்புலட்சுமிங்களா?
எஸ் சுப்புலட்சுமி. என்னுடைய தந்தையார் நான் பிறந்த பொழுது படம் பார்க்குறது கூட அவர் பக்தி படங்கள் கூட பார்ப்பார். அதிலே ஔவையார் படம் போய் கொண்டிருந்தது. அவர் போய் அந்த ஔவையார் படத்தை தியேட்டரில் பார்த்துட்டு வர நான் இங்கே வீட்டிலே பிறந்துட்டு அப்போ உடனே அவர் எனக்கு அந்த எம் எஸ் சுப்புலட்சுமின்ற ஞாபகமாக சுப்புலட்சுமி என்று பேரை வைத்து விட்டார்.
அப்படிங்களா? Okay okay.
அவங்க வச்சது சுப்புலட்சுமி அம்மா, அம்மா கூப்பிடுறது எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா.
ஒரு பாடல் ஒன்று பாடுங்களேன்.
தெந்தின தின்னானே தின்னான தெந்தின தின்னானே தின தெந்தினா தின தெந்தினா தெந்தின தின்னானே தெற்கு வன்னி சிவல மாடும் பழையங்கருப்பன் பள்ள மாடு தெரிந்தெடுத்து வயல உழவே சின்ன வெள்ளையன் தோன்றினானே தன்னானே ஒரு சின்ன வெள்ளையன் தோன்றினானே தன்னானே. மாட்டு வாலை மடித்து முறுக்கி நாட்டு கலப்பை ஒடிந்திடவே சேற்று மண்ணை கிழித்தெடுக்க சின்ன வெள்ளையன் தோன்றினானே தன்னானே ஒரு சின்ன வெள்ளையன் தோன்றினானே தன்னானே. தெந்தின தின்னானே தின்னான தெந்தின தின்னானே தின தெந்தினா தின தெந்தினா தெந்தின தின்னானே ஹே தெந்தின தின்னானே தின்னான தெந்தின தின்னானே தின தெந்தினா தின தெந்தினா தெந்தின தின்னானே.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க பாட்டி. சிறப்பு, சூப்பராக பாடுனீங்க.
பாட்டே சும்மா அருமையாக அட்டகாசமாக பாடுறாங்க பாட்டியை. இன்னைக்கு மீன் குழம்பும் புட்டும் பக்காவாக இருக்க போது. ஆட்டம் பாட்டம் தான் இன்னைக்கு என்ஜாய் ஒரு சமையல். இந்திய பெருங்கடலில் கிடைக்கக்கூடிய திருவன் மீனை தான் இன்னைக்கு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதுதான் அந்த திருவன் மீன். நல்லா வாசமாக இருக்குடா.
முதல்ல தலை வெட்டுறீங்களா?
ஆமாண்ணா. அடுத்தது உள்ளே இருக்கிற குடலை நீட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
எல்லா மீனையும் வெட்டியாச்சுண்ணா.
துருவன் பண்ண போகிறீங்களா?
திருவன் பண்ண போகிறோம். திருவனை ரெண்டாவது முறை தண்ணி ஊற்றி கழுவி நல்லா அலசி பாட்டி அம்மாட்ட கொண்டு கொடுக்க போகிறோம்.
அம்மா, இலங்கையில் மொத்தம் ஒம்பது மாகாணம் இருக்குன்றாங்க.
ஓ
அப்படி இந்த ஒம்பது மாகாணத்தில் இந்த யாழ்ப்பாண மீன் குழம்புல என்ன ஒரு சிறப்பு?
எமது கிராமத்தில் நாங்கள் பாரம்பரியமாக வைக்கிற மீன் குழம்பை தான் தாங் உங்களுக்கு நாங்கள் இப்போ செய்து காட்ட போகிறோம். மீன் குழம்பை செய்து வைத்தால் பக்கத்தில் இருக்கின்ற அயல் அட்டை சொந்தம் பந்தம் எல்லாம் அந்த மணத்திலேயே என்ன மீன் குழம்பு சமைச்ச நீங்கள் ஒன்று எங்களை கேட்குற அளவுக்கு வந்துடுவார்கள். அவ்வளவு ருசி எங்கட மீன் குழம்பு. இதில் சிறியா மீன் இருக்குது.
ஸ்ரேயா மீனா?
ஓ, இந்த மீனை நாங்கள் இங்கே சிறியாண்டு தான் அழைப்போம். திருவனண்டும் அதுக்கு பேர் இருக்குது. இரண்டு பேரையும் சொல்லிக்கொள்வோம். நாங்கள் கூடுதலாக சிறியாண்டு தான் பாவிப்போம்.
அப்படியா?
ஓ, ஏன் மார்க்கெட்டு?
ஸ்ரேயாவுக்கு இப்போ மார்க்கெட் இல்லை,
ஆமாம்,
மார்க்கெட்டில் இல்லை,
Out of field.
Ah, market இன்றைக்கு வெள்ளிக்கிழமையிலே கொஞ்சம் மார்க்கெட் குறைவாக அதால் இல்லை.
லீவு.
நீங்கள் சொல்கிற ஷேயா வேறு, நாங்கள் சொல்கிற ஷேயா வேறு. இது இங்கே வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டில் இல்லைன்றீங்க, அது இப்போ மார்க்கெட்லேயே இல்லைன்ற நாங்கள். இன்னைக்கு நம்ம யாழ்ப்பாண மீன் குழம்புக்கு நம்ம S K M Poorna rice bran oil தான் யூஸ் பண்ண போகிறோம்.
சோம்பு நாங்கள் பெருஞ்சீரகம் தான் கூடுதலாக அழைப்போம். இது பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறோம், கருவேப்பிலை, இது வந்து பூடு உடைத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் இது வெங்காயம்.
சின்ன வெங்காயம் பயன்படுத்த மாட்டீங்களா?
சின்ன வெங்காயம் பயன்படுத்துவோம், கூடுதலாக பெரிய வெங்காயத்தை தான் இப்போ விரும்பி பயன்படுத்துகிறோம். குழம்புக்கு ருசி என்ற மாதிரி எங்களோட அபிப்பிராயம்.
உங்கள் பாட்டி உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எங்களோட வாட்டியாக்கள் அந்த காலத்தில் வீ வெங்க சின்ன வெங்க பெரிய வெங்காயம் பாடுறது குறைவு. அப்போ சின்ன வெங்காயம் இங்கே விளைச்சல் எல்லாருக்கும் தோட்டம் இருக்குது. அப்போ சின்ன வெங்காயத்தை பாவிப்பார்கள். இப்போ எங்களுக்கு தாராளமாக வீ வெங்காயம் கிடைக்கிறது. அப்போ நாங்கள் தாராளமாக அதை கொண்டு பாவிக்கிறோம். தக்காளி, இது மல்லி இலை, பழப்புளி, இது எங்களை யாழ் மாவட்டத்தில் நிறைய இருக்குது. கல்லுப்பு தான் கூடுதலாக பாவிக்கிறது இங்கே. அது என்னென்றால் இப்போ இதுக்கு அயோடின் கொஞ்சம் குறையத்தான் கலக்கிறது, தூளுப்புக்கு நிறைய கலக்கிறன்ற காரணத்தால் நாங்கள் இந்த இந்த கல்லுப்பை பாவிச்சு கொண்டு வரோம். நாங்கள் தேங்காய் பால் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் பால் விட்டால் தான் அது ருசியாக இருக்கும்.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்குன்னே தனி ஒரு மிளகாய் தூள் கொஞ்சம் பொருள்கள்லாம் போட்டு தயார் பண்ணி வைக்கிறாங்க. இது மீன் குழம்புலேருந்து எல்லா குழம்புக்குமே பயன்படுத்துவாங்க. அதனால இன்றைக்கி அந்த மிளகாய் தூளை, ஏன்னா அவங்க வந்து பாரம்பரியமாக அந்த யாழ்ப்பாணத்து சுவையை, இலங்கை சுவையை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக இன்றைக்கி அந்த மசாலா நம்ம எடுத்துருக்கோம்.
ஓமையா, இது வந்து மிளகாய், மல்லி, பெருஞ்சீரகம், உள்ளி, நச்சீரகம், மிளகு, மஞ்சள் இவ்வளவும் போட்டு வெண்பதமாக வறுத்து மில்லில் கொடுத்து முந்தி நாங்கள் உரல் அடித்து தான் சமைப்போம் அம்மாவையோட காலத்தில். இப்போ ஆக்களால் ஏலாதத்தில் மில்லில் கொடுத்து அதை திரித்து கொண்டு வந்து வச்சு இதைத்தான் நாங்கள் கூடுதலாக சமைப்போம்.
அடுப்பத்தை வச்சுக்கிறேன்.
ஆரம்பிச்சிடலாமாம்மா?
ஓம் ஆரம்பிப்போம் தம்பி. சட்டியை கொண்டு வந்து அடுப்பில் வையுங்கோ.
வச்சுட்டோம்.
இது யாழ்ப்பாணத்து பாரம்பரிய மீன் குழம்பு.
ஆ
நீங்கள் நான் காட்டுறபடி சமைச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் போய் அங்கே வச்சு சாப்பிடுங்க.
கண்டிப்பாக.
இன்னைக்கு யாழ்ப்பாண மீன் குழம்பு நல்லெண்ணெயை பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம்.
நாங்கள் இது உடம்புக்கும் சத்து, இது வாழை வந்து கொலஸ்ட்ரால் ஒன்றும் வராது நல்லெண்ணெயை சாப்பிட்டா. நாங்கள் தேங்காய் எண்ணெயையும் சாப்பிடுவோம், நல்லெண்ணெயும் சாப்பிடுவோம்.
நம்ம ஒரு கிலோ அளவுக்கு மீன் எடுத்தீங்கன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்தியும் செய்யலாம், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தியும் செய்ய செய்யலான்றாங்க. தாராளமாக எண்ணெய் சேர்த்து சொல்கிறாங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய்.
இப்போ பாட்டி வந்து பூண்டு இடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பூண்டை வந்து இடிச்சுக்க போகிறோம்.
தம்பி, இந்த பூண்டில் கொஞ்சத்தை அறுவல் நுறுவல் என்று சொல்லுவோம், அப்படி இடிங்கோ.
கொர கொர கொர.
கோ கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மற்றது நல்லா இடிங்கோ, அதை போட்டு ரக்குறது.
ஓகே.
இப்பொழுது இந்த வெங்காயம் வெட்டி வைத்த வெங்காயத்தை நாங்கள் முதல் போட்டுக்கொள்கிறோம்.
ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறாங்க. நல்லா எண்ணெய் நல்ல சூட்டில் இருக்குது. எடுத்தோடனே வெங்காயம்
ம் இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்க இந்த பச்சை மிளகாயும் போடுறோம்.
ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை நல்லா கீரி சேர்த்துக்கு. மீன் குழம்புல ஃபேமஸான மீன் குழம்புலாம் கன்னியாகுமரி மீன் குழம்புன்னு அந்த மாதிரி பல மீன் குழம்பு ஃபேமஸாக இருக்குது. நம்ம எடுத்த உடனே தாளிப்பு பொருட்கள் சேர்ப்போம். இங்கே எடுத்த உடனே பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து தான் ஆரம்பிக்கிறாங்க.
இது கொஞ்சம் வதங்கி வந்ததும் நாங்கள் கருவேப்பிலையே போடுறோம்.
ஒரு அரை கொத்த அளவு கருவேப்பிலை நல்லா வதங்கி வரணும்னு சொல்லியிருக்காங்க அம்மா. அதனால் நல்லா வதங்கிக்கிறோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். ஒரு எட்டு பூண்டை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கிறாங்க.
ஓ, பெருஞ்சீரகம் என்று சொல்லுவோம் நாங்கள். ஐம்பது கிராம் அளவில் வதங்கி வர இதோட இதையும் போட்டு வதக்கி கொள்கிறோம்.
நல்லா பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டுலாம் போட்டதுக்கப்புறம் தான் சோம்பு சேர்க்குறாங்க.
ஓ, இதோட சேர்ந்து எல்லாம் சேர்த்து வதங்கணும். ஓ,
ஸோ இது எல்லாமே நல்லா சேர்ந்து அந்த எண்ணெயிலே வதங்கி வரணுமா, அதனால தான் எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்காங்க.
வதங்கணும். புளியையும் ஊற வையுங்கோ. இது புளியும் பால் விட்ட கையோட புளியும் விட வேணும். இது வந்து கொத்தமல்லியில் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் தட்டுப்பாடு தான் கிடைக்கிற. இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கு எல்லாம் நன்றாக வந்து கிடைத்து கொள்ளுது.
அரை கைப்பிடி அளவு நல்லா நறுக்கிய கொத்தமல்லி தழை. நம்மலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் சிக்கன் மட்டன் பண்ணும்போது இந்த வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இந்த மல்லி புதினாலாம் சேர்த்துருவோம். இவங்க மீன் குழம்புல எல்லாத்தையும் ஆரம்பத்தில் சேர்த்துடுறாங்க. ஸோ யாழ்ப்பாண மீன் குழம்புல இதெல்லாம் வித்தியாசங்கள்.
முக்கால் திட்டத்துக்கு வதங்கி விட்டுது. நாங்கள் இனி இந்த தக்காளி இதை போட்டு அதோடு சேர்த்து வதக்கி கொள்கிறோம்.
நல்ல நாட்டு தக்காளி ஒரு நாலு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். பாதி வேக்காடு வந்தவொடனே சேர்த்துக்கிறோம்.
ஒரு துண்டு புளி சேர்த்துக்கிறோம்.
போதுங்களாம்மா?
ஓ, காணும்.
அம்மா இந்த அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு புளி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கல் உப்பு தான் நாங்கள் பாவிக்கிறது. என்னென்னா உப்பு போடாத சாப்பாடை குப்பையில் போடுன்ற ஒரு பழமொழி இருக்குது. அதால் எந்த சாப்பாட்டுக்கும் உப்பு போட வேணும். ஒரு இனிப்பு பொங்கல் சாதம் வச்சாலும் ரெண்டு உப்பு போட தான் நாங்கள் வைப்போம்.
அப்படிங்களா?
ஓ, அதே மாதிரி மீன் குழம்புக்கு இந்த கல்லுப்பை நாங்கள் இப்போ அளவாக போடுகிறோம்.
சட்டுன்னு வந்து நல்லா வதங்கி வந்துடும் வெங்காயமும் தக்காளியும். அதே சமயத்தில் இந்த மசாலாவுக்கு சுவையும் கொடுத்துரும்.
இது வந்து ஐயா தேங்காய் துருவி நாங்கள் கிரைண்டரில் அடித்து பாலை வடித்து எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கிறோம்.
ஒரே பாலாமா? ஒரே பாலா?
இல்லை இல்லை, ரெண்டு மூணு பால்.
ரெண்டு மூன்று பால்.
ஓ, ரெண்டு தரம் மூணு தரம் பிழைஞ்சிருக்கிறது.
சரி.
தனியாக முதல் பால் இல்லை.
ம்.
ஓ, இது வந்து ரெண்டு மூணு தரம் எடுத்த பால். இதை இது வதங்கிய காரணத்தாலே நீ இதை விட்டு கொள்ளலாம். இல்லாட்டி வெங்காயம் மிளகாய் கருகி கொண்டு போயிடும்.
ஒரு நல்ல பெரிய தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா பால் எடுத்துங்க. ரெண்டு மூணு வாட்டி எடுத்துங்க.
தேங்காய் பால் இப்படியே விட்டால் அது வந்து திர திரைன்னு சொல்லுவோம். பொங்கி ஒரு கட்டி கட்டி மாதிரி வந்து வெளியில் வந்து பொங்கி ஊற்றும்.
பாட்டியே சொல்லியிருப்பாங்க, இது பொங்கி அங்கங்கே திரி திரியா ஆயிரணும். அந்த திரி திரியா ஆகாமல் இருக்கணும்னா மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள் மூணையும் ஒன்றா மூணையும் ஒன்றா கலந்து சேர்த்துக்க போகிறோம்.
கொஞ்சம் ஓகே. இது புளி கரைச்சி வச்சிருக்கிறோம். இதையும் இப்பொழுது இதோட சேர்த்து விட்டால் தான் குழம்பு ருசியாக வரும்.
மீன் குழம்பு இருந்தாலே புளி தாங்க. அது இவங்க ஊர் புளி, இவங்க நாட்டு புளி.
நல்லா பொங்கி வருதுங்க. இதனால தான் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தேங்காய் பால் நல்லா பொங்கி அது என்ன ஆகும்னா அப்படியே கெட்டு போயிடும்னாங்க. திரி திரி திரியாகி பொங்கி ஊற்றணும்.
திரியா வந்துருவோம்.
இந்த மாதிரி மசாலா சேர்க்கும் போது அது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது, பொங்கியும் வராது. லைட்டாக தான் பொங்கி வரும். மசாலாவோட பச்சை வாடையும் சேர்த்து அதோட நல்லா வெந்து வரும்.
திருவென்ற ஸ்ரேயாவை இப்போ உள்ளா இருக்க போகிறோம்.
போடுங்க.
ம் சீக்கிரம்
தெருக்கி விட்றீங்களே அப்படியே.
கண்ணுக்கு இல்லை. இப்போ மீனை போட்டு முடிந்தது. ஒரு அகப்பியாலும் மெல்ல மாத்தலாவி கொள்ளுங்க.
மீன் போட்டாச்சு. வெந்துரு வெந்திருக்குங்களா நேரம்?
ஆற்று மீனுக்கு ஆவி பட்டால் போதும் பண்ணுவினம். இது வந்து கடல் மீன், இதுக்கு கண் வலிக்கிடுந்தனைக்கும் அவியணும்.
புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதுங்க ஐயா.
என்ன சொன்னாங்க சொல்லுங்கள்.
ஆத்து மீனுக்கு ஆவி பட்டால் போதுமா, கடல் மீனுக்கு கண் விழித்தால் போதுமா?
ம், கண் விழிக்கணும்.
ஓ அதுக்காக கொஞ்சம் ஓ கொஞ்ச நேரம் இருந்து அவிய வேணும்.
கண் கண் வெளியில வந்தா போதுமா?
அது கண் வரும் நினைக்கும்.
கண் வெளியில் வர வரைக்கும் வேக வேணும்.
ஓ அவிய வேணும்.
என்ன ஒரு பா
பத்து நிமிஷம் நாங்கள் விட்டு தான் பார்க்கணும்.
நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீனை சூப்பராக இறக்கியாச்சு. மீனை இறக்குனதுக்கப்புறம் ஒரே ஒரு கிண்டு அதோ நிறுத்தினா போதும். அந்த வேக்காடில் மீன் சூப்பராக வெந்து வந்துடும். அம்மா முன்னாடியே சொல்லியிருப்பாங்க பூண்டை ரெண்டு விதமாக சேர்க்கணும்னு. முன்னாடி ஒன்றும் பாதியமாக இடித்த பூண்டை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இடித்து வச்சுக்கிறாங்க. இந்த பூண்டோட வாசனையோட இந்த குழம்பை கொதிக்க விட்டு இறக்குறோம்.
உறக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி இந்த பூடை போட வேணும். அப்போ தான் இது கொஞ்சம் வாசனையோட, இந்த பூண்டுன்ற வாசனையோட குழம்பு வரும்.
லைட்டாக ஒரே ஒரு கிண்டுங்க, ஏன்னா முன்னாடியே மீன் போட்டாச்சு.
மெல்ல பூட்டை மட்டுங்க,
ம் அப்படியே லைட்டாக பூண்டை மட்டும் போதும்ட்டாங்க அம்மா.
பூட்டை மட்டுங்க. என்ன மீனை கரைச்சி போட்டேனே.
பூண்டு மட்டும்
ம் மீன் மீன் கரையாதம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
ஆ இந்த குழம்பையா மூடினா தான் கொஞ்சம் இந்த எண்ணெய் குழம்பு அந்த தூள் வாடை அடிக்காது. அதுக்காக இந்த குழம்பை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்க வேணும். அடுப்பிலேயே வச்சு மூடி வச்சா குழம்பு ருசியாக வரும்.
மசாலா வாசனை போகிறதுக்காக இப்போ நம்ம மூடி இருந்தோம். அந்த மூடி இப்போ எடுத்த உடனே அந்த மணமணக்கும் மீன் குழம்பு வாசனை எப்படி வீசுதுன்றதை மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க.
சிறப்பு.
பா, என்னெல்லாம் ததும்பி மேலே இவ்வளோ ஒரு அழகாக வருது பாருண்ணா.
நல்லா எண்ணெய் எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் கடைசியாக நான் ரெடி ஆகிட்டேன்னு சொல்கிறது அந்த எண்ணெய் ததும்பி வர்றது தான். அதே மாதிரி நம்ம மீன் குழம்புலையும் அந்த எண்ணெய் சுற்றி அழகாக வந்துட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
நித்தன் நித்தன் நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்தரிக்க
பாட்டி வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா,
எப்படி இருக்குது ஐயா?
ஆனாமா இழுக்குது. அந்த மாதிரி பாட்டி மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. இப்ப புட்டா வச்சு சுவைக்க போறோம்.
தொடர்கிறது. இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, அம்மா கையால் சும்மா அற்புதமான ஒரு மீன் குழம்பு சும்மா சூப்பராக சமைச்சு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்தாலே சரி வெறும் வயிற்றோட அனுப்ப மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? வெறும் மீன் குழம்பு மட்டும் கொடுத்து அனுப்பாம அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புட்டு, அதுவும் நாட்டு அரிசி மாவுல செய்கிற புட்டு. இப்போ அந்த புட்டுக்கு தான் இப்போ நம்ம அடுத்து தயார் பண்ண போகிறோம். இன்னொரு விஷயம், இந்த இலங்கையை சுற்றியும் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த வாங்க போங்க, கேட்போம், உட்காருங்க, சாப்பிடுங்க. இந்த மரியாதைக்கு அளவு இல்லாமல் இருக்குது. இங்கே எப்படி அழகுக்கு அளவில்லாமல் உணவுக்கு அளவில்லாமல் இருக்கோ அந்த மாதிரி இங்கே இந்த மரியாதைக்கும் அளவில்லாமல் கொட்டி கிடக்கு.
கூடிய மக்களுக்கு பெரியோர்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பார்கள் என்றால் அது எங்களுடைய கலாச்சாரம்.
மரியாதை கொடு.
நாங்கள் இப்போ அரிசி மாவில் புட்டை வைக்க போகிறோம். அதுக்கு இந்த சுடு தண்ணியை அடுப்பில் வைக்கணும். புட்டுக்கு இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அதை விட்டு கிண்டி பிணைஞ்செடுத்து பிறகு இந்த பேணியால் கொத்தித்தான் புட்டு எடுப்போம்.
அதை தான் சொன்னேன். ஆ.
நாட்டரிசி மா புட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நாட்டரிசி மா.
மா
அது பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கு.
புட்டு இடியாப்பம் இலங்கையில் ஒரு பிரதான உணவாகவே இருக்குது. காலையில் எல்லா இடத்துலையுமே இந்த புட்டு இடியாப்பம் கிடைக்குது. அதுவும் இந்த நாட்டு அரிசி மாவில் செய்யக்கூடிய புட்டு இடியாப்பம் தாராளமாக கிடைக்குது.
அரிசி மா புட்டுக்கு தேவையான பொருட்கள் நாட்டு அரிசி மாவு, சிகப்பு அரிசி மாவு, தூள் உப்பு, தேங்காய் பூ.
இதுதான் அந்த நாட்டரிசி மாவுங்களா?
ஓ, இதுதான் இந்த நாட்டு அரிசி மா. இந்த அரிசி மாவுக்கு முதல் கொஞ்சம் உப்புத்தூளை சேர்த்துக்கொள்கிறோம்.
உப்புத்தூள் போடுறீங்க.
ஓ, உப்புத்தூள் போடுறோம். ஓ, கொதிச்சிட்டுது அதை இப்போ இந்த ஊற்ற போகிறோம்.
சுடுதண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மாவில் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்காங்க. இப்போ இந்த சுடுதண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும்.
கொஞ்சம் ஊற்ற போகிறோம்.
அவங்க நல்லா சூடு தாங்குறாங்க பாத்தியா?
அப்படி இல்லை, அளவு நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
நம்ம சாங் மாஸ்டருக்கு அளவு தெரியாதாப்பா, கேட்டுங்க.
இப்படி இல்லைங்கண்ணா, நம்ம வந்து நம்ம வெள்ளை அரிசி புட்டா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த பதம் தெரியும். இது வந்து நாட்டு அரிசி அப்படின்றாங்க.
ஏன் உங்களோட ஊரில் நாட்டரிசி இல்லையா ஐயா?
இருக்கு, ஆனால் ஒரு பகுதியில் மட்டும்தான் இந்த சிகப்பு அரிசி, கைக்குத்தல் அரிசி கிடைக்கும். கேரளா அப்படின்ற ஒரு
கேரளா கேரளாவிலிருந்து தான் அந்த புட்டு எல்லாம் சாப்பிட்றாக்கள் இருக்கணும். இடியப்பம் புட்டு என்ன?
ஆமாம்,
இல்லை, எங்கள் ஊர்லேயும் இடியாப்பம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அது எப்படின்னா காலையில் எந்திரிப்போம், எந்திரிச்ச உடனே ஒரே ஒரு குரல் மட்டும் தான் கேட்கும், இடியாப்பம் அவ்வளோதான் கேட்கும்.
ம் ம் ஓ, ஏன்
வி கேளுங்க, தட்டி கொண்டு போயிட்டு எட்டி பார்க்கறதுக்குள்ள அவர் சிட்டா பறந்துருவாரு.
அது அது வாங்குறக்குள்ளேயும் அவர் ஓடி போயிடுவார்.
அப்புறம் எங்கேருந்து இடியாப்பம்
சோறும் சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும். ஓ, பாச்சோறும் அந்த வெள்ளி அரிசியை விட இது நல்லா இருக்கும். உளுந்து உளுந்தும் அரிசியும் போட்டு காலையில் ஒரு பால் கஞ்சி வச்சு குடித்தால் அது உடம்புக்கு நல்ல சத்து.
எங்களுக்கு. இப்போ நம்ம அதே அடுப்பில் புட்டு மாவுக்கு தண்ணி கொண்டு போய் வச்சு கொதிக்க விட போகிறோம்.
இது நீத்துப்பட்டி.
ஆ
நாங்கள் கையால் பனி ஓலையில் இழைக்கிறது.
ஆ ஆ ஆ
இந்த பெட்டியும் அப்படி தான் இழைக்கிறது எங்களோட பனி ஓலையில். எங்களோட பாரம்பரியத்துக்காக நினைவாக நாங்கள் இதை வச்சிருக்கிறோம். இதெல்லாம் கடையில் வாங்குகிற பிளாஸ்டிக்கில். ஆனால் இதுல சேர்ந்து சாப்பிட்டா வருத்தங்கள் வராதுண்டு நாங்கள் இதுகளை கூடுதலாக பாவிக்கிறோம். அப்போ இந்த நீத்துப்பட்டியில் அந்த புட்டை வச்சு புட்டு முடியால் மூடி அவிச்சு போடுவோம். இதுதான் அரிசிமா புட்டு. இப்படி வந்த உடனே தேங்காய் பூவையும் போட்டு
சாப்பிட்ருங்க. தேங்காய் பூ சேர்க்குறீங்க,
தேங்காய் பூ சேர்க்குறோமே, கொஞ்சமாக அதுக்கு அளவை சேர்க்குறோமே.
அப்படியே கிளறி விட்றீங்க.
ஓ கிளறி சேர்த்துக்கொள்வது மாவோடைய சேர்த்துட்டு தம்பி நீரும் அவிச்சு பழகணும்.
கண்டிப்பா.
இந்தியாவில் போய் போய்க்கு ஒரு நீத்துப்பட்டி வாங்கி கொண்டு போவோம்.
ஆ போகும்போது நீங்கள் எனக்கு ஒரு பெட்டி தரீங்க.
ஆ சரி.
பெட்டி மட்டும் கொடுத்துட்டா இப்படி இது சேர்த்து கொடுக்கணும்ல.
ஆ மாவும் அப்போ வேறும் போய்க்க
கிள்ளி பொண்ணுமா அள்ளி பொண்ணுமா?
அள்ளி போடலாம், கொஞ்சமாக கிள்ளியும் போடலாம். அது அவரவர் விருப்பம். உனக்கு எப்படி விருப்பமோ அதையும் செய்யலாம். சரியா?
சூப்பர். இப்போ இதில் சர்க்கரை சீனி எதனா சேர்க்கணுமா?
இப்படி அது சர்க்கரையும் போட்டு அவிக்கலாம். சர்க்கரை போடுறோன்னா சர்க்கரையை தூளாக்கி இந்த தேங்காய் போட்டோம்ல அந்த கையோட சர்க்கரையை போட்டு சேர்த்து இது போட்டு போட்டு அவிச்சு விட்டா சர்க்கரை போட்டு.
ம் ம்
இது நீங்கள் இப்போ மீன் குழம்பு போட சாப்பிட்றோம்னா நாங்கள் சர்க்கரை போட்டு அவிக்கல.
ஓஹோ
ஆனால் எனக்கு தனியாக சர்க்கரை மட்டும் கொஞ்சம் கொடுத்துடணும்.
இப்போ போட்டு தரதா அப்போ போய் சர்க்கரை எடுத்துட்டு வா.
ஆ
இந்த பானைக்கு மேலே இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வைக்கிறேன்.
ஓ
தம்பி மூடுங்கோ மெல்லமா. ஆ
சரி, எனக்கு ஒரு டவுட். மீன் குழம்பு வந்து எனக்கு செட் ஆகாது, நான் சாப்பிட மாட்டேன். நான் நிறைய சுவையெல்லாம் சமைப்போம், ஏன்னா சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிடாதவங்க, அதாவது சைவ பிரியர்களுக்காக என்னென்ன மாதிரியெல்லாம் இதில் வச்சு சாப்பிடலாம்?
பிலாப்பழம் இருந்தால் பிலாப்பழத்தோடு சாப்பிடலாம்.
ஆ
மாம்பழம் இருந்தால் மாம்பழத்தை வெட்டி போட்டு சாப்பிடலாம்.
ஆ
வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழத்தோடு சாப்பிடலாம். இல்லை சர்க்கரையை போட்டு குழைச்சி பிளேண்டியை மாற்றி அதோட குடிச்சு குடிச்சும் சாப்பிடலாம். இல்லை இந்த இந்த புட்டு தேங்காய்
எல்லாம் எப்படி சொல்லிட்டாங்க?
பார்த்துங்க மக்களே, மீன் குழம்பு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு புட்டு, மீன் குழம்பு சாப்பிடாதவங்களுக்கு பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம், சர்க்கரை, இந்த மாதிரி பல வகையான புட்டுக்கள்.
இல்லை மீன் குழம்பு சாப்பிட இருப்பாங்க. நல்ல நல்லெண்ணெயில் கத்தரிக்காயை வெட்டி வெங்காயத்தையும் வெட்டி அதை போட்டு பொரிச்சிட்டு நல்லெண்ணெயில் இந்த புட்டி அதில் போட்டு பிரட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு.
ம்
என்ன ஜாங், எடுத்துடலாமா?
எனக்கு ஸ்பெஷலாக கத்திரிக்காய் குழம்பு வேற வீட்டில் வச்சிருக்கேன். நாங்கள் உடனே உக்காந்துட்டோம் பக்கத்துலேயே.
புட்டை இறக்கி எடுக்கலாமா?
எடுத்துடலாங்க.
அவிஞ்சிடுது. இப்படி இதில் வச்சுட்டு
பா செம்ம ஆவி பறக்குதுங்களே.
கையில தட்டி தட்டி காட்டு, அவங்க பார்க்குறது.
ஓ, இப்படி தான் தட்டி பார்ப்பீங்களா?
இப்படி குத்தி இப்படி எடுத்தா பச்சையண்டா அடி போட்டு பச்சையா தெரியும், கீழே அவியல்டா.
ஆ ஓ ஆ அப்படி தூக்குங்க.
இப்படி வாங்க,
தூ அப்படி எடுத்துறீங்களா? ஓகே.
பைரவா வந்துடுவான் புட்டு. இப்படி இந்த இப்படி குவியலாய விட்டா இப்படி ஆ
உதிரியா இருக்கணும் புட்டா, அப்படியே வச்சீங்கன்னா கட்டி கட்டியா ஆயிரும் அப்படின்ற.
ஓ கரெக்ட்.
அதான் அந்த ஒரு ஒரு அந்த உரைப்புத்தன்மை மாதிரி வரும். இப்படி உளுத்தி தான் விடணும். இப்படி விட்டா தான் புட்டு சொப்டாக இருக்கும்.
அடுத்த செட்டு தயார் பண்ணுறீங்களா?
ரெண்டாவது செட்டு. இப்போ ஃபஸ்ட்டு டைம் வச்சது கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் இது உடனே ஆயிரும். காரணம் என்னன்னா தண்ணி சூடாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு செட்டு புட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுது அப்படின்னா, ரெண்டாவது செட்டு புட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துலேயே தயாராகிரும். காரணம் என்னென்னா அந்த தண்ணி சூடாகவே இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கோம், அடுத்த ஆறே நிமிஷத்தில் அருமையான புட்டு ரெண்டாவது புட்டு தயாராகிடும்.
சரி, இப்போ புட்டை சாப்பிட்டு பாருங்கோ, எப்படி புட்டு இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கோ.
நன்றி அம்மா. பார்க்கும்போதே பக்குவமாக இருக்குமா?
ஆ, இதை சாப்பிட்டுட்டு இங்கே மட்டும் சொல்லாமல் உங்களோட ஊர்ல போய் சொல்லி காட்டுங்கோ எல்லாருக்கும்.
நாக்கில் உணர்வு இல்லாத ஒதுங்கிறப்பா.
சரி,
அப்பா ஆ ஏற்ற மாதிரி விட்டுப்பா.
அப்படியே எடுத்து
என்னடா கருப்பு
ஆ
அடுத்த புட்டு வந்துட்டுது.
ஆள் வர வர எடுத்துக்கினே இருக்காங்க பாட்டியம்மா.
என்னம்மா வேணும்? புட்டு வேணுமா? ஐயோ தாங்க புட்டுன்னு கேட்டு வேறு வாங்குறாங்க. அவ்வளோ நல்லா இருக்கா? எப்படிம்மா இருக்கு? டேஸ்டாக இருக்கா? Thank you.
அருமையாக இருக்குது புட்டு.
ம்
புட்டோட மீன் குழம்பு ம் நல்லா செம்மையாக இருக்குது மீன் குழம்பு.
அதேமா மீன் குழம்பு வந்து ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சு காட்டினாங்க, யாழ்ப்பாணத்து ஸ்டைலில். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு ரெண்டு விதமாக சேர்த்தாங்க. மொதல் ஒரு வாட்டி பூண்டு சேர்த்தாங்க, ஒரு ஒன்றும் பாதியமாயிடுச்சு. கடைசியாக நல்லா இடித்த அந்த மனம் அப்படியே அந்த குழம்புல நின்று விளையாடுது. ரொம்ப வித்தியாசமான குழம்பு தான். ஒரு நல்ல காணொலி காட்டியிருக்கோம். அதோடு சேர்த்து இந்த புட்டு அவங்களுடைய நாட்டு நாட்டு அரிசி மாவை வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு புட்டோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக சூப்பராக இருக்குது.
மீன் குழம்புனாலே மக்களுக்கு தீராத ஆசையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு யாழ்ப்பாணத்து மீன் குழம்பு செய்முறையாக பக்காவாக நம்ம பாட்டி அம்மா எனக்கு தீர்த்து வச்சாங்க. அவ்வளோ சுவையான அந்த மீனோட அவ்வளோ டேஸ்ட்டு.
என்னம்மா சொல்ல விரும்புறீங்க? மக்கள்லாம் உங்களை வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துறாங்க.
எல்லாருக்கும் நீங்கள் அங்கிருந்து ஓலா தூரம் சமையல் இதில் தொடர்பு கொள்வதற்காக எங்களோட கிராமத்தை தேடி இந்தியாவில் இருந்து யாழ் மாவட்டத்துக்கு வந்து எமது கிராமத்துக்கு வந்து இங்கே எங்களுடன் கூடி நின்று இப்படியெல்லாம் சமைத்து சாப்பிட்றதை பார்க்குறதுக்கு எனக்கு மிகவும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இப்பவும் நீங்கள் இன்னும் எங்களை மறக்காமல் அடுத்தடுத்த வருடங்களும் வந்து இப்படியான நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும், காணொலி எடுக்க வேண்டும், நாங்கள் உங்களுடன் இணைந்து நிற்க வேண்டும் என்று நான் மிகவும் சந்தோஷத்துடன் உங்களுக்கு வந்ததற்கு நன்றி கூறி மீண்டும் மீண்டும் நன்றி கூறி சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
இன்றைக்கு பாட்டியம்மாண்ட மீன் குழம்பும் அரிசிமா புட்டும் நல்லா இருக்குது. அவனோட கைப்பக்குவம் இதில் தெரியுது. அவனோட சிறப்பான சமையலுக்கு ஒரு ஜே போடணும்.
வளமையாக வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு தான் இருந்தாலும் பாட்டியின் கைப்பக்குவத்தோட இன்றைக்கு சாப்பிட வந்து அந்த டேஸ்ட் வந்து இன்னும் மேலும் சுவையாக இருக்குது. இந்த புட்டை பொறுத்தளவில் எங்களோட யாழ்ப்பாண மக்களின் ஒரு பிரதான உணவாக இருந்து வாரதோட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த பன்னியோலையால் செய்யப்பட்ட நீத்துப்பட்டின்னு சொல்கிறது. நீத்துப்பட்டியில் இந்த புட்டை வந்து அவிப்பினம். அந்த நீத்துப்பட்டியில இருந்து அந்த புட்டை எடுத்து சாப்பிடக்க அந்த புட்டுக்கு வந்து சுவை வந்து மேலே அதிகரிக்கும். ஏனென்றா அது வந்து அந்த பனையோலையின் வாசமும் இந்த புட்டோட சேர்ந்து வரைக்க இந்த டேஸ்ட் வந்து மேலும் சூப்பராக இருக்கும். நன்றி.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookலயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Instagramலயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.